என் இனிய நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்தியாவில் காண வேண்டிய 7 அதிசயங்களை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கின்றது. எனக்கு சப்ஸ்கிரைபர் குறைவாக இருப்பதினால் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்பொழுது விடயத்துக்குள் போகலாம். முதலாவது இந்தியாவில் காண வேண்டிய 7 அதிசயங்களில் முதலாவது ஹஜுராஹோ, இன்பத்தின் கோயில். மத்திய பிரதேச மாநிலத்தில் சந்தர்பூர் மாவட்டத்தில் ஹஜுராஹோ கோயில்கள் அமைந்திருக்கின்றன. 950ஆம் ஆண்டிலிருந்து 1050ஆம் ஆண்டுக்குள் சந்தேலா வம்ச அரசர்களால் கட்டப்பட்டிருக்கின்றது. 20 சதுர கிலோமீட்டர் பரப்பில் உள்ள இந்த கோயில் வளாகத்தில் ஆரம்பத்தில் 85 கோயில்களுக்கும் மேல் இருந்து இருக்கின்றது. இவற்றில் பல்வேறு காலங்களில் நடந்த படையெடுப்புகளின் போது அழிக்கப்பட்டவை போக இப்போது 20 கோயில்களே எஞ்சியிருக்கின்றன. இங்குள்ள சிற்பங்கள் பலவற்றிலும் ஒரே சமயத்தில் பலரும் இன்பம் நுகர்வதை போன்ற விஷயங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் காண வேண்டிய 7 அதிசயங்களில் இரண்டாவது ஹம்பி. உலகம் புகழ்பெற்ற வரலாற்று தொன்மை வாய்ந்த இடம். கர்நாடகா மாநிலம் பெல்லாரி மாவட்டத்தில் உள்ள ஹம்பி எனும் பெயரை கொண்டவுடனே நினைவுக்கு வருவது அதன் பிரசித்தி பெற்ற விஜயநகரின் சிதிலமடைந்த வரலாற்று சின்னங்களும் அதை சுற்றிலும் விரிந்து கிடக்கும் நகரின் கட்டிடக்கலை அம்சங்களும் தான். விஜயநகர சாம்ராஜ்யத்தின் தலைநகராக விளங்கி ஹொய்சல கட்டிடக்கலை பாணியில் அழகை பறைசாற்றி கொண்டிருக்கும் இந்த ஹம்பி அல்லது விஜயநகர் என்று அழைக்கப்படும் சுற்றுலா ஸ்தலத்தை கற்களில் எழுதப்பட்டுள்ள கவிதை ஏராளம். இந்தியாவின் காண வேண்டிய 7 அதிசயங்கள் மூன்றாவது தாஜ்மஹால். உலகிலுள்ள 7 அதிசய சின்னங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த தாஜ்மஹால் முகலாய பேரரசர் ஷாஜஹான் அவர்களால் அவரது அழகிய மனைவி மும்தாஜ் மஹாலின் நினைவாக கட்டப்பட்டுள்ள இந்த கல்லறை மாளிகையாகும். இந்திய, பர்ஷிய மற்றும் இஸ்லாமிய கட்டிடக்கலை அம்சங்கள் கலந்து இந்த பிரம்மாண்ட நினைவு சின்னம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. தாஜ்மஹால் தற்போதைய மதவாத அரசியலாலும் அரசியல்வாதிகளாலும் விமர்சிக்கப்பட்டாலும் அதன் அழகு சிறப்பு இந்திய கலாச்சாரத்தில் என்றும் நிலையானது. இந்தியாவில் காண வேண்டிய 7 அதிசயங்களில் நாலாவது கோனார்க் சூரிய கோயில். இந்தியாவில் சூரிய பகவானுக்காக அமைக்கப்பட்டு எஞ்சி நிற்கும் கோயில்.
ஹோனக் சூரிய கோயில் மட்டுமே. ஒரிசா மாநிலத்தில் உள்ள ஹோனார்க் சூரிய கோயில் 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சிவப்பு மணற்பாறைகளாலும் கருப்பு கிரானைட் கற்களாலும் கட்டப்பட்டுள்ளது. கல்லில் செதுக்கப்பட்ட பிரம்மாண்டமான தேர் வடிவம் சிறப்புமிக்க கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக நிகழ்கிறது. சிறப்புக்குரிய இந்த கோயிலை யுனெஸ்கோ அமைப்பு உலக பண்பாட்டு சின்னமாக 1984ஆம் ஆண்டில் அறிவித்தது. இந்தியாவில் காண வேண்டிய 7 அதிசயங்களில் ஐந்தாவது ஹர்மந்திர் சாஹிப். சீக்கிய மதத்தின் புனித இடமாக கருதப்படும் ஹர்மந்திர் சாஹிப் உலகின் பிரபலமான மத வழிபாட்டு தலங்களுள் ஒன்றாகும். கோயில் முழுவதும் தங்கத்தால் வேயப்பட்டிருப்பதால் பொற்கோயில் எனவும் அழைக்கப்படுகிறது. 4 வாயிலை கொண்டிருக்கும் இக்கோயிலுக்கு சர்வ மந்திரமும் எந்த தடையுமின்றி வரலாம் என்பது இதன் கூடுதல் சிறப்பு. இந்தியாவின் காண வேண்டிய 7 அதிசயங்களில் ஆறாவது கயோத் சர்க்கர். சரவண பெலகோலா அந்த நகரத்தில் மத்தியில் உள்ள ஒரு குளத்தினால் இந்த பெயர் பெற்றது. பேலா என்பதன் அர்த்தம் வெள்ளை மற்றும் கோலா என்பதன் அர்த்தம் குளம் என்பதாகும். கன்னட உள்ளூர் வட்டார பேச்சு வழக்கில் பெலகோலா என்று தெரிகிறது. இந்தியாவில் காண வேண்டிய 7 அதிசயங்களில் ஏழாவது இஸ்ரவண பெலகோலா. கோமசேஸ்வரர் என்றும் பாகுபலி சிலை இந்த பிரிவில் முதல் அதிசயமாக உள்ளது. சமணர்களின் நினைவு சின்னங்களில் மிகவும் முக்கியமானதாக இது கருதப்படுகிறது. சரவண பெலகோலா தென்னிந்தியாவில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற புனித யாத்திரை பயண இலக்குகளில் ஒன்றாகும்.